ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமோட ப்ரிலிம்ஸ் ஒரு ஒன்றரை மாதத்தில் கிளியர் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏஎல்பி அரித்மெட்டிக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இந்த அட்வான்ஸ் டாபிக் இருக்குது பார்த்தீங்களா, அல்ஜீப்ரா, ட்ரிக்னாமெட்ரி, ஜாமெண்ட்ரி, மென்சுரேஷன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரித்மெட்டிக் டாபிக் முடிச்சுட்டு அதுக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மெடிவல் பாருங்கள். அதுக்கப்புறம் ஏன்ஷியன்ட் போங்க. இல்லை ஏன்ஷியன்ட் படிக்கவே முடியலனாலும் ஸ்கிப் பண்ணிடுங்க. மாடர்ன் மெடிவல் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாலிட்டி. பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்டிக்கலு, அமெண்ட்மெண்ட்டு இதெல்லாம் கஷ்டமாக தான் இருக்கும். இங்கே யாருமே வந்து ரொம்ப ஜாலியாக படிக்கலை, ரொம்ப என்ஜாய் பண்ணிலாம் யாரும் படிக்கலை. எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க. ஏன்னா எஜுகேஷன் இல்லை இல்லை இல்லைன்ட்டு படிக்காமல் இருந்துட்டு அப்புறம் வந்த உடனே நம்ம வந்து அதை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. வரப்போ நோட்டிஃபிகேஷன் வந்தால் நான் கிளியர் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இருக்கணும். ஒரு ஒரு மாதம் டைம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லேயும் சரி அதே மாதிரி இன்ஸ்டாலேயுமே மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இந்த மாதிரி வந்து என்னால் வந்து கண்டினியூஸாக படிக்க முடியல, டெய்லி வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ் அப்படின்னு உட்காந்து படிக்க முடியல, ஒரு நாள் படித்தா ஒரு ரெண்டு நாள் பிரேக் ஆகுது, அதுவே ஒரு டிமோட்டிவேட்டாக இருக்குது அப்படின்றீங்க. சரிங்களா? இவ்வளோ நாள் வந்து எக்ஸாமுக்கான அப்டேட் இல்லை. சரிங்களா? ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படி இல்லை, ஏஎல்பிக்கான அப்டேட் வந்து வந்துருச்சு. ஒரு நோட்டீஸ் வந்து ஒன்று விட்டுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் பிகினிங்லேயே வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் கூட எதிர்பார்க்கலாம். ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துரா வந்ததுன்னா வேகன்சி வந்து ரொம்ப பல்காக தான் இருக்கும் ரயில்வேவை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ வந்து நீங்கள் இப்போத்துலேருந்தே வந்து ஒரு ஒன்றரை மாதம் வந்து சின்சியராக ஒரு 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 ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை மாதம் படிச்சிங்கன்னா கூட போதும், ஏஎல்பிக்கான ப்ரிலிம்ஸ் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். ப்ரிலிம்ஸ் வந்து அந்த லெவலுக்கு தான் இருக்கும். ஏஎல்பியில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமோட ப்ரிலிம்ஸ் ஒரு ஒன்றரை மாதத்தில் கிளியர் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏஎல்பிக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ப்ளஸ் ஐடிஐ முடித்தவங்களும் எலிஜிபிள், டிப்ளமா முடித்தவங்களும் எலிஜிபிள், அதே மாதிரி வந்து இன்ஜினியரிங் முடித்தவங்களும் எலிஜிபிள். ஸோ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் லெவலில் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஐடிஐ, ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கணும். ஸோ அதனால் ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும் எக்ஸாமு ப்ரிலிம்ஸு. ஸோ வந்து நீங்கள் ஒரு ஒரு ஒன்றரை மாதம் வந்து நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் தான் லைஃபு, ஆரா ரயில்வேஸில் தான் போகணும், இந்த போஸ்ட்டு தான் போகணும், ஏஎல்பி தான் ஆகணும் அப்படின்ட்டு நிறைய பேர் இருப்பீங்க. சரிங்களா? அப்படி அப்படி இருக்கிறவங்க ஒரு ஒன்றரை மாதம் சின்சியராக உட்காருங்க. உட்காந்திங்கன்னா போதும், கண்டிப்பாக இதுக்கான ப்ரிலிம்ஸை வந்து கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஒரே ஒரு வாட்டி தாங்க வரும் எப்போவுமே. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்தது. சரிங்களா, இந்த ஏஎல்பி வேகன்சி. அதுக்கப்புறமா வந்து இப்போ தான் வருது, ரெண்டாயிரத்தி வரப்போகுது, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அரௌண்ட் ஆறு வருஷம் ஆகுது, இப்போ தான் வந்து வரப்போகுது. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நானே கூட சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஏஎல்பி குரூப் டி வந்தது, ரெண்டுத்தையும் மிஸ் பண்ணேன். அகைன் எனக்கு வந்து ஒரு நாலு வருஷம் அகைன் டைம் எடுத்துருச்சு நான் உள்ளே போகிறதுக்கு. இப்போ இந்த வருஷம் தான் போஸ்டிங் வாங்கினேன். ஸோ அது மாதிரி தான் ஒன்ஸ் வந்துருச்சுன்னா கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அது வந்துட்டு அப்புறம் மிஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது, சரி போயிடுச்சே அப்படின்ட்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாதப்ப நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம என்ன தான் எக்ஸாமுக்கு ஓரளவுக்கு ரெடியாக இருந்தாலும் அப்போ வேஸ்ட்டு. ஸோ இப்போ கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வரப்போ படித்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எஸ்எஸ்சி கூட எடுத்துக்கோங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழாயிரம் வேகன்சி வந்தது. கட் ஆஃப் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. பட் இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு வேகன்சி தான் இருக்குது. ஸோ பல்காக வேகன்சி இருக்கப்ப கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக வரும். யோசிச்சு பார்த்துக்கோங்க, நாளைக்கு வந்து நம்ம இந்த பொசிஷனில் இருக்க போகிறோம் அப்படின்னு நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. இதில் இருக்கணும்னா நம்ம இப்போ என்ன பண்ணணும், கஷ்டமாக தான் இருக்கும். இங்கே யாருமே வந்து ரொம்ப ஜாலியாக படிக்கலை, ரொம்ப என்ஜாய் பண்ணிலாம் யாரும் படிக்கலை. எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து காலேஜ் முடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் உட்காந்து படிக்கணுன்றது எல்லாருக்குமே வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம நம்ம எப்படி நம்ம ஹாப்பியாக மாற்றிக்கணும்னா, ஓகே நம்ம நாளைக்கு இந்த வேலைக்கு போக போகிறோம் அப்படின்றத மைண்டில் வச்சுட்டே படிச்சிங்கன்னா உங்களுக்கும் ஓகே, அந்த கஷ்டம் வந்து பெருசாக தெரியாது. அதே மாதிரி உங்களோடய நீங்கள் வந்து கம்பேர் பண்ணிக்கோங்க. என்னென்னா நேற்று நம்ம ஒரு அஞ்சு மணி நேரம் படித்தோம், ஓகே இன்றைக்கி வந்து அதே அதுக்கு ஈக்குவலாக படிக்கணும், இல்லைனா எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரம் சேர்த்து படிக்கணும். நேற்று படித்த அளவுக்கு நம்ம இன்றைக்கி கவ கவர் பண்ணியிருக்கோமா சிலபஸ்ஸு அப்படின்றத பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி முதல் இம்பார்ட்டன்ஸ் வந்து ஆப்டிடியூட், ரீசனிங், இது ரெண்டுத்துக்கு கொடுங்க. இது ரெண்டு வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஜிஎஸ்க்கு போங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உட்காந்து ஜிஎஸ் படிச்சுட்டு இருக்காதிங்க. ஆப்டி, ரீசனிங் இதுதான் மெயின். அதே மாதிரி இந்த ஆப்டிடியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அரித்மெட்டிக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இந்த அட்வான்ஸ் டாபிக் இருக்குது பார்த்தீங்களா, அல்ஜீப்ரா, ட்ரிக்னாமெட்ரி, ஜாமெட்ரி, மென்சுரேஷன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரித்மெட்டிக் டாபிக் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அட்வான்ஸ் டாபிக்கு போங்க. அரித்மெட்டிக்கில் இந்த பேசிக் டாபிக்லாம் முதல்ல முடிங்க. Time and work, time and distance, profit and loss, average, அதுக்கப்புறம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு, சரிங்களா? இந்த மாதிரி பேசிக்கான டாப்பிக்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் மேக்ஸ் வந்து போங்க. அதே மாதிரி ரீசனிங்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ரீசனிங்கில் வந்து ஃபுல் மார்க் எடுக்கலாம், சரிங்களா? ரொம்ப சப்பையாக இருக்கும். ஸோ ரீசனிங்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இதெல்லாம் மு படிக்கும் போது உங்களுக்கு போர் அடிக்குது அப்படின்ற பட்சத்தில் சைடில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஜிஎஸ் பார்த்துட்டே வாங்க. ஃபஸ்ட்டு சயின்ஸ் பாருங்கள். சயின்ஸில் வந்து பயாலஜி, அதுக்கப்புறமா வந்து ஃபிசிக்ஸு, இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக தான் இருக்கும் கொஸ்டின். ஸோ ஃபார்முலா தான் இருக்கும், கெமிக்கல் நேமு அந்த மாதிரி தான் இருக்கும், டேரெக்டாக மெமரைஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது மாடர்ன் ஹிஸ்ட்ரி கொஞ்சம் பாருங்கள். மாடர்ன் ஹிஸ்ட்ரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மெடிவல் பாருங்கள், அதுக்கப்புறம் ஏன்ஷியன்ட் போங்க. இல்லை ஏன்ஷியன்ட் படிக்கவே முடியலனாலும் ஸ்கிப் பண்ணிடுங்க. மாடர்ன் மெடிவல் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாலிட்டி. பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்டிக்கலு, அமெண்ட்மெண்ட்டு இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு முடிங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த லூசன்ட் புக்கில் வந்து பாக்ஸ் பாக்ஸாக போட்டு கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட்டு லூசன்ட்டில் லாஸ்ட்டு ஒரு இருபது பேஜோ என்னமோ இருக்கும், ஒரு அந்த இருபது பேஜ் வந்து ஜிகே மாதிரி இருக்கும். ஸோ ஃபேக்ட் பேஸில் இருக்கும். அது எல்லாத்தையுமே கொஞ்சம் டைம் இருக்கப்ப அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து எக்ஸாம் வரப்போ கூட நீங்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வந்து அந்த லாஸ்ட் மினிட்ல கூட கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வந்து படிச்சிக்கலாம். லாஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி டேஸோ இல்லை ஒன் மந்த்தோ இருக்கும் போது கூட கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கூட அது அப்போ கூட கரண்ட் அஃபேர்ஸ் முடிச்சிக்கலாம். பட் மற்றதெல்லாம் நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக ரெடி ஆகிக்கோங்க, சரிங்களா?
நெக்ஸ்ட் இயரில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து அப்படியே லைனாக கூட வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா நாலு வருஷம் ஆச்சு ரயில்வே வேகன்சி விட்டு. ஸோ கண்டினியூஸாக வந்தால் வரக்கூட சான்ஸ் இருக்குது. ஸோ வரப்போ வந்து நம்ம ரெடியாக இருக்கணும், சரிங்களா? இப்போ நோட்டிஃபிகேஷன் இல்லை இல்லை இல்லைன்ட்டு படிக்காமல் இருந்துட்டு அப்புறம் வந்த உடனே நம்ம வந்து அதை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. வரப்போ நோட்டிஃபிகேஷன் வந்தால் நான் கிளியர் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இருக்கணும். ஒரு ஒரு மாதம் டைம் நீங்களே உங்களுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு மாதத்துல நான் ஒரு ஓரளவுக்கு சிலபஸ் முடிக்க போகிறேன், முடிச்சுட்டு அடுத்த மாதத்துலேருந்து நான் டெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? Because test எடுக்கும் போது தான் வந்து உங்களுக்கு வந்து தெரியுமே நம்ம எந்த லெவலில் இருக்கோம், எவ்வளோ மார்க் வருது. நோட்டிஃபிகேஷன் வரும்போது நம்ம ஒரு டெஸ்ட் எடுத்தால் ஒரு அறுபது மார்க் வரணும், அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரெடி ஆயிருங்க. அதுக்கப்புறமா வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட டெலகிராம் சேனலோட லிங்க்கு, இன்ஸ்டா ஐடி எல்லாமே வந்து சேனலோட அபவுட்டில் இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கோங்க மக்களே. Okay, bye, take care.